நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு குறிப்பாக தமிழ் பாடம், அதே மாதிரி வரலாறு ஹிஸ்டரி பாடத்தின் ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகளானது நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைன் பயிற்சி வகுப்புகளாக நம்ம ஒன்லைன் கிரியேட் பண்ணி, ஸோ அந்த ஒன்லைனா உங்களுக்கு பயிற்சி வகுப்பு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஸோ அதில் இருந்து உங்களுக்கு தேர்வுகள் எல்லாமே நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதில் இந்த பயிற்சி வகுப்புகளை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுக்குறேன். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இணைஞ்சிக்கலாம். ஹிஸ்டரி பாடத்திற்கு தனியாகவும் அதே மாதிரி தமிழ் பாடத்திற்கு தனியாகவும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ வரக்கூடிய நாட்கள்ல இதுல உங்களுக்கு பயிற்சிகள் நம்ம யூடியூப் சேனல்ல பயிற்சிகள் கொடுத்து அந்த பயிற்சிகளை இந்த குரூப்ல ஷேர் பண்றதும் சரி, அதே மாதிரி PGTRB 2024 தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் இந்த குரூப்ல நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்றோம். ஒன் லைனாக டோட்டலா உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும் போது இது இன்னியும் பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் அண்ட் ஹிஸ்டரி இந்த இரண்டு பாடப்பிரிவிற்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ் தேவை உள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்றோம், ஒன்லைன் டெஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதே மாதிரி ஒன்லைன் டெஸ்ட்ல இருந்து அடுத்து வந்து நம்ம 10,000 வினா விடைகளை உள்ளடக்கிய ஆன்லைன் தேர்வுகள் எப்பொழுது வேணாலும் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஆன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு அடுத்த கட்டமாக நம்ம கொடுக்க போறோம். ஸோ இது ஃபுல்லாமே PGTRBக்கு இப்ப இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ற பட்சத்துல உங்களுக்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்குங்கிறதுக்காக அதற்கான பயிற்சிகளை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது டெஸ்ட் பேஜ்ல உள்ள ஆசிரியர்களுக்கு, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், இந்த பயிற்சி வகுப்புகள் அதுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், யூடியூப் சேனல்ல தேர்வுகள் எல்லாமே உங்களுக்கு டோட்டலா கொடுத்து இந்த குரூப்ல அந்த லிங்கை நம்ம ஷேர் பண்ண போறோம். நீங்க யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சிட்டீங்கன்னா நம்ம லிங்க் கொடுத்துருவோம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல இந்த PGTRB எக்ஸாமிற்கு நான் தயாராகிறேன் என்று சொல்லக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், அதே மாதிரி வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நாம் கூறக்கூடிய தகவல். ஸோ தமிழ் பாடத்துல முதல்ல இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த 23 புத்தகங்களும் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அளவிற்கு நீங்க அந்த புக்கை முதல்ல என்ன செஞ்சுக்கணும், ரெடி பண்ணிக்கணும். ஸோ அதுல இதுல எந்த புக்குங்கிறத நம்ம அடுத்து கொடுத்து அதுல இருந்து நம்ம பயிற்சிகளும் அதே மாதிரி ஒன்லைன்ல உங்களுக்கு தேர்வுகளும் நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம அடுத்து என்ன செய்யறோம், உருவாக்குறோம். இப்ப தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் அந்த 23 புத்தகம், அது மட்டும் இல்லாம இந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், அந்த வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆசிரியர்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கிறவங்க அந்த பிடிஎஃப் பயன்படுத்தி இந்த புக்கை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். டோட்டலா ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்கள் யூனிட் 1க்கு 2 புத்தகம் சொல்லியிருக்கோம், யூனிட் 2, யூனிட் 3, அதே மாதிரி யூனிட் 4, யூனிட் 5னு ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம எத்தனை புக்கு இம்பார்ட்டன்ஸா நம்ம கையில இருக்க வேண்டிய புத்தகமாக இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லாத்தையுமே உங்களுக்கு நம்ம தொகுத்து கொடுத்துருக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு யூனிட் 1ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த 2 புத்தகம், அதே மாதிரி யூனிட் 2, யூனிட் 3, யூனிட் 4, யூனிட் 5 ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன புக்கு, அதனுடைய ஆத்தருடைய நேம் எல்லாமே இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தெளிவா கொடுத்துருக்குறோம். ஆசிரியர்கள் இந்த புத்தகத்தை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது முழுக்க முழுக்க உங்களுக்கு தமிழ் பாடப்பிரிவிற்கு உங்களுடைய கையில் இருக்க வேண்டிய புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், இதுல இருந்து பயிற்சிகள், அடுத்து ஒன்லைன் டெஸ்ட், ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம உருவாக்க போறோம். குறிப்பாக டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த புக்கை முழுமையாக பயன்படுத்தி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒன்லைன் தேர்வுக்கு நீங்க தயாராகிற மாதிரி இருக்கும். இந்த தமிழ் பாடப்பிரிவை தொடர்ந்து அடுத்து நம்ம கூறக்கூடியது வரலாறு, ஹிஸ்டரி பாடப்பிரிவு. இந்த ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த புத்தகங்கள் ஸோ ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டியதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த புத்தகத்தை நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் அனுப்பிட்டு இருக்கோம். அதற்கான தொகையும் வந்து நம்ம என்ன செய்றோம், எதிர்க்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த புக்கு தேவைங்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். இல்லை புக் ஸ்டால்லையும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த புத்தகத்தை முதல்ல நீங்க தயார் பண்ணிக்கோங்க. முதல்ல சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இந்திய வரலாறு, அடுத்து இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு முன், இந்திய அரசியல் அமைப்பு ஓர் அறிமுகம் டிடி பாஸ், துர்காதாஸ் பாஸ். சமகால இந்திய வரலாறு, சுதந்திரத்திற்கு பின் இந்தியா, பல்லவர்கள் வரலாறு, பாண்டியன் வரலாறு, சேர மன்னர்கள் வரலாறு, சோழர்களின் வரலாறு, தமிழக வரலாறும் பண்பாடும் ராசமாணிக்கனார், தமிழக வரலாறு பண்பாடு கே கே பிள்ளை, தற்கால தமிழ்நாடு வரலாறு, முற்கால தமிழ்நாடு வரலாறு, ஐரோப்பியர்களின் வரலாறு. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையில் இருக்க வேண்டிய புத்தகம். ஹிஸ்டரி பாடத்திற்கான இந்த பிடிஎஃப் ஹிஸ்டரி குரூப்ல நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மிக விரைவில் ஒன்லைனோட ப்ராக்டிஸை நம்ம கொடுத்து அடுத்த ஒன்லைன் டெஸ்ட் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு அதில் நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு வழிமுறைகள் அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், டீட்டெயில் கொடுத்துருவோம். ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நினைச்சலாம் நிவர்த்தி செஞ்சுக்கலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளுக்கான சந்தேகங்கள் பயிற்சிகளுக்கு சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.